ஆனா இன்னைக்கு இதை பெருவழியா கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா சீமான்
சீமான் தான்.
ரோட்ல பேசுறோம், மேடையில பேசுறோம்.
மட்டும்தான் நடுத்தருவுக்கு கொண்டு வந்து பேசி இன்னைக்கு எதிரி உனக்கு தெரியல அதை பத்தி, நாங்க எதிரிக்கு தெரியுது சீமான் மிகப்பெரிய ஆபத்தாக நமக்கு வர்றாரு, வளர்ந்துகிட்டு வர்றாரு.
ராமதாஸ் கூட பேசினார் இதை பத்தி.
இங்க சீமான் முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்தா நம்ம இவ்வளவு பெரிய ஆளுமை செலுத்த முடியாது.
நம்மளெல்லாம்
இங்க நிலபலங்களா இருக்கிறது, வசதி தொழிற்சாலை வச்சிருக்கிறது, கல்வி நிறுவனம் வச்சிருக்கிறது, பெரிய பெரிய அரசு பணிகளில் இருக்கிறது.
அரசு வேலை பார்க்கறது
அரசு பணிகளில் நான் உங்க சொல்றேன், உங்க பாரு,
வேர்ல்டு வைடுல
கேட்டுங்க.
300 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க சிறுவிழுத்தூர் ஒன்றியத்தில். 250 பேர்
மாற்றுமொழி
மாற்று மொழி பிறமொழியாளர்கள்.
நாடு தமிழ்நாடு தம்பி.
250 டீச்சரு சிறுவிழுத்தூர் ஒன்றியத்துல 300 இடைநிலை ஆசிரியர்கள்ல 250 பேர் நாயுடு.
ஒரு ஒன்றியம், ஒரு ஒன்றியத்துல வெறும் அரசு ஆசிரியர் பணியில 300ல 250 பேர் மாற்று மொழி.
நீ அது கவர்மெண்ட் டீச்சரு.
இது தமிழ்நாடு, புரிஞ்சுக்கோ. நீ வேலை இல்லாம உனக்கு எப்படி உனக்கு போய் எப்படி வேலை கிடைக்கும்?
அரசு டீச்சரு உங்க அந்த போய் கேளு, போய்.
நீ என்ன மொழி பேசுற?
தமிழ்.